மகளிர் உரிமை தொகை குறித்து தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினரும் பாஜக பிரமுகருமான குஷ்புவின் கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பிரபல நடிகை அம்பிகா தனது எக்ஸ் தள பக்கத்தில் குஷ்புவின் பேச்சு குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். அதில் எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மக்களுக்கு உதவி செய்தால் பாராட்டுங்கள் என்றும், பிடிக்கவில்லை என்றால் ஏதும் பேச வேண்டாம் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் செய்யும் உதவியை பிச்சை என்று இழிவாக பேச வேண்டாம் என்றும், கொடுப்பது ஐந்து ரூபாயாக இருந்தாலும் அது உதவியாகத்தான் இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். குஷ்புவுக்கு ஆயிரம் ரூபாய் என்பது டிப்ஸ் போன்றது என அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
கோடி கோடியாக சம்பாதிச்சவங்க அவங்கள வந்து ஆயிரம் ரூபா வந்து அவங்களுக்கு டிப்ஸ் போடுன்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. ஏழைகளுக்கு வந்து ஏழைகளுக்கு குடும்பம் நடத்துறவங்களுக்கு, குடும்ப குழந்தை குழந்தை குட்டிகள் வைத்து குழந்தைகள் பெற்றுள்ளவர்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஏழைகள் குடும்பத்துக்கு அவர்களுக்கு ஒரு ஒரு சிறுதுளி பெருதுவெள்ளம் சிறுதுளி பெருவெள்ளம் போல அவர்கள் மகிழ்ச்சியாக நினைக்கிறார்கள். அவங்க டிப்ஸு கொடுக்குற அவங்க அது வந்து இது வந்து இது மக்களுக்கு உயிர் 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 உயிருக்கு ஆதாரமாக, வாழ்வதற்கு ஆதாரமாக இந்த உரிமை தொகை வழங்கப்படுவது. கொச்சைப்படுத்துவது அசிங்கம்.
குஷ்புவின் விளக்க காணொலியை பார்த்தவர்கள் அவர் மகளிர் உரிமை தொகை குறித்து அவதூறாக கூறிய பழைய காணொலியையும் பார்த்திருக்க வேண்டும் என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார்.
இல்லை, விளக்க காணொலியை பார்த்தவங்க அவங்க மொதல் பேசின காணொலியை நீங்கள் பார்த்துருக்கலாம் இல்லையா? நான் பார்த்தேனே, அதில் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த வார்த்தையை நான் திருப்பி சொல்ல விரும்பலை. நீங்கள் பிச்சை போடுற மாதிரி போட்டாலும் உங்களுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டான்ற வார்த்தை இருந்தது, தெளிவாக அதில் இருந்தது. அதனால் அவங்க நீங்கள் அதை பழைய வீடியோ ஒன்றும் மறைக்க முடியாது. எல்லா இடமும் எல்லார் கையிலையும் அந்த வீடியோ இருக்குது. திமுகவினர் திசை திருப்புறான்னு சொல்கிறது உண்மை இல்லை. பொதுமக்கள் எல்லாமே அந்த அவங்களுக்கு எதிர்த்து இந்த மகளிர்கள் அத்துணை பேரும் எப்படி எங்களை இழிவுபடுத்தலாம் என்று கூறி எல்லாருமே திரண்டு எழுந்துள்ளனர் குஷ்புக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக. அதுதான் உண்மை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.